அனைவருக்கும் வணக்கம். Ulaga Nayagan கமலஹாசனின் அரசியல் பிரவேசம் குறித்து பிரபல ஜோதிடர் சிவல்புரி சிங்காரம் அவரது ஜாதகத்தை கணித்துள்ளார். அதில் தற்போது கமலஹாசனுக்கு சூரிய திசையிலே சனி புத்தி நடைபெறுகிறது. மீன லக்னத்தில் பிறந்துள்ளார். லக்னத்திலே சந்திரன் இருக்கிறார். குரு உச்சமாகி சந்திரனையும் பார்க்கிறது. அதே நேரத்தில் குரு சந்திரன் பரிவர்த்தனை யோகமாகவும் இருக்கிறது. பொதுவாக அரசியல் துறைக்கு வர வேண்டும் என்றால் செவ்வாய் உச்சமாக இருக்க வேண்டும். அது தற்போது அவருக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் பிரகாசமான கிரகமான சூரியன் நன்றாக இருக்கிறது. ஆனால் மீன ராசிக்கு தற்போது ஏழில் இருக்கும் குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி வரப்போகிறார். அப்படி வருகிற போது அஷ்டமத்துக்கு குரு வருகிறது. ஓராண்டு கழித்து விருச்சிக ராசிக்கு குரு போகிற போது குரு இவருக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். அதனால் ஓராண்டு கழித்துத்தான் இவர் அரசியல் ஈடுபாடுகளில் தன்னுடைய முழுமையான கவனத்தை செலுத்துவார் என கூறியுள்ளார் ஜோதிடர் சிவல்புரி சிங்காரம். எல்லாம் அந்த ஆண்டவருக்கே வெளிச்சம். நன்றி.